அதுக்கப்புறமா உங்க பொண்ணு சைக்கோபாத் மாதிரி அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் அவுட் பண்ண அப்படின்ற காரணத்துக்காக என்னை வந்து நிறைய சப்ஜெக்ட்ல வந்து ஃபெயில் ஆக்கியிருக்காங்க. ஏன் வந்து உடனடியாக கால் பண்ணாமல் டிலேவாக கால் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. செமினார் ஹாலில் தான் இந்த இன்சிடென்ட் நடந்ததா, அப்படி இல்லைன்னா வேற ஒரு இடத்துல நடந்துட்டு என் பொண்ணை செமினார் ஹாலில் கொண்டு வந்து போட்டிருக்காங்களா அப்படின்ற டவுட்டும் இருக்குது.
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
கடந்த ரெண்டு மூணு நாளாக நான் எங்கே போனாலும் இந்த kolkata case பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது ஒரு அப்பா ரெண்டு பெண்களோட வந்திருந்தாங்க. அவங்கள ஒரு பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்கிறாங்க, இன்னொருத்தவங்க லாயர் படிக்கிறாங்க. அவங்க ரொம்ப பயந்துருந்தாங்க இந்த இன்சிடெண்ட்டை பார்க்கும்போது. அப்போ இவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு பேசும்போது நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். எல்லா விஷயங்களையும் பேசிட்டு கடைசி அந்த பெண்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடந்திருக்க கூடாது, முற்றிலும் தவிர்த்திருக்கப்பட்டிருக்கணும், நடந்துருச்சு, ரொம்ப வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்குது. ஆனால் இந்தியாவில் ஒரு நாளைக்கு நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு விபத்துக்கள் ஏற்படுது. அதனால தவறி போகிறாங்க, நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் தவறி போகிறாங்க. அப்படி தவறி போனாலும் இந்தியாவில் பயணம் அப்படின்றது நிறுத்தப்படலை. கெட்டது நடக்கிற இதே இந்தியாவில் தான் நல்லதும் நடக்கும். நல்லவர்கள் சுற்றி இருக்காங்க. பய பயப்படாமல் படிக்க போங்கம்மா, இதற்காக படிப்பை நிறுத்திடலாமான்னு தயவு செய்து யோசிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு சில புக்ஸை வந்து படிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல எனக்கு வேலைக்கு போக பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள் சொல்கிறாங்க, படிக்க போகிறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக கடவுள்கிட்ட விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு சில புக்ஸ் வந்து சொல்கிறேன். மென்டல் ஹெல்த் மேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு புக்கு முடிஞ்சால் படிச்சிருங்க. Power of your subconscious mind அப்படின்ற புக்கை முடிஞ்சால் படிச்சிருங்க, உங்களை பயத்துலேருந்து வெளியே கொண்டு வரும். ஸோ படிக்க முடியலன்னா குக்கு எஃப்எம்ல கேட்டுருங்க. இந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே கேட்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண வேணாம், நான் கன்சர்னில் சொல்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக கேட்டுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்கள் ஆட்டோ பே மோடை வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வெளியே வந்துடலாம். ஸோ நான் சொல்கிறது இந்த ரெண்டு புக்கை நீங்கள் முடிஞ்சால் கேளுங்க. அதனுடைய லிங்க் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உங்களுடைய பயத்தை நிச்சயமாக இந்த ரெண்டு புக்கும் போக்கும். லா சக்ரா அப்படின்ற யூடியூப் சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு நீதிபதி, கொல்கத்தாவினுடைய ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி சிவஞானம் அவர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, doctor ஸ்ட்ரைக்கை பற்றி லாயர்ஸ் பேசும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, டாக்டருக்கு பயம் இருக்குல்லங்க, தான் இடத்துல ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு எக்ஸுக்கு வந்து நடந்திருக்கு, அப்போ இது எனக்கு நடக்காதா அப்படின்ற பயம் இருக்கும்லங்க, அதனால அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அந்த பயத்தை போக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, அந்த கல்லூரி முதல்வர் அவர் உடனே ரிசைன் பண்ணாரு. ரிசைன் பண்ண உடனே இன்னொரு மிகப்பெரிய கல்லூரியில் அவருக்கு பிரின்சிபல் போஸ்ட் வந்து கொடுக்கப்படுது. ஏன் அவ்வளோ சீக்கிரம் ரிசைன் பண்ணாரு, ஏன் அவ்வளோ சீக்கிரம் இன்னொரு போஸ்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா உங்க பொண்ணு சைக்கோபாத் மாதிரி அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி நிர்வாகம் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னதற்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க.
அதையும் தாண்டி ஒரு சில டிஸ்கஷன்ஸ் வந்து வரும்போது லாயர்ஸ் வந்து அந்த சந்தீப் கோஷ் இருக்கார் இல்லைங்களா, முன்னாள் கல்லூரி முதல்வர், அந்த இன்சிடென்ட் நடந்தோடனே ரிசைன் பண்ணிட்டார், அதனால முன்னாள் தான் சொல்லி ஆகணும், அதுதான் ரூலு. ஸோ அந்த முன்னாள் கல்லூரி முதல்வர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸான பர்சன் அப்படின்ற விஷயத்த சொல்லும் போது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் ஏன் பாதுகாக்கிறீங்க, அவர் அதுக்கு பதில் சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இவ்வளவு கேள்விகள் கேட்ட மாண்புமிகு நீதிபதி சிவஞானம் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில் பிறந்தவங்க, சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. படித்து முடித்து இன்னைக்கு மாண்புமிகு நீதிபதியாக வந்தது மட்டும் இல்லாமல் சிவஞானம் அவர்கள் கேட்ட கேள்விகள், இந்த கிடுக்குப்புடி கேள்விகளுக்கெல்லாம் கீழே கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸ் முதல்வர் சந்தீப் கோஷ் அவர்களை பற்றி சொல்லும்போது ஒரு லாயர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, கொரோனா டைமில் வெண்டிலேட்டர் ஸ்கேம் வந்து அவருக்கு அவர் மேலே இருக்குது, குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டு வரும்போது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவர் வேற ஒரு காலேஜுக்கு அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. மறுபடியும் இதே காலேஜுக்கே கொண்டு வந்துட்டாங்க காந்த மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. போன வருஷம் அதாவது அவருக்கு எதிராக செயல்பட்ட ஒரு சில மாணவர்கள் மீது இவர் ரேகிங் பண்றாரு, அதாவது ஸ்டூடெண்ட்டை வச்சு ரேகிங் பண்றது. அப்படி ரேகிங் பண்ணி அந்த எதிர்த்த வாய்ஸ் வாய்ஸ் அவுட் பண்ண ஸ்டூடெண்ட் மீது ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் அவர் என்ன பண்ணார், ப்ரெஷர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாயர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோவே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் போய் பாருங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தீப் கோஷ் என்ற அந்த முன்னாள் கல்லூரி முதல்வர் மீது அவருடைய மனைவியை அவங்க வந்து சிசேரியனில் டெலிவரி ஆயிருக்கு, அவங்களுக்கு டெலிவரியான தன்னுடைய மனைவியை வயிற்றுல எத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்களாம் கத்துனதை பார்த்துருக்காங்க, அவங்க மனைவி கத்துனதை பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது இருக்குது. இப்படி நீங்கள் அவரை டீட்டெயில்டாக எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அந்த முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. அந்த சந்தீப் கோஷ் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. அந்த விசாரணையில் வெளிவந்த தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா மீடியா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஷாக்கிங்காக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இன்சிடென்ட் நடந்தது ஆகஸ்ட் ஒன்பது. அந்த இன்சிடென்ட் நடந்த எட்டு ஒன்பது அந்த ரெண்டு தினங்களில் அவர் ஃபோனில் இருந்த கீ டேட்டாஸ் டெலிட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அது ஏன் டெலிட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மெசேஜஸ்லாம் டெலிட் பண்ணியிருக்காங்க, டேட்டாஸ் டெலிட் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படின்ற ஒரு விசாரணை நடந்ததாக சொல்லப்படுது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, காலையில் நடந்திருக்கு, இப்போ போய் பார்க்குறாங்கன்னா ஏர்லி மார்னிங் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தன்னுடைய க மருத்துவமனையில் பார்க்கும்போது அந்த முதல்வர் என்ன பண்ணியிருக்கணும், உடனடியாக போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கணும். ஏன் வந்து உடனடியாக கால் பண்ணாமல் டிலேவாக கால் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த பேரண்ட்ஸ்க்கு உங்களுடைய பொண்ணு அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணது யாரு? அந்த பேரண்ட்ஸுக்கு ஏன் வந்து உங்கள் பொண்ணு அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லி பேசுனீங்க அப்படின்ற கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அந்த கூட படித்த பசங்க இருப்பாங்கல்ல, அதில் அபிஷேக்னு ஒரு பையன் தைரியமாக என் ஃபேஸை காட்டுங்க, நான் சொல்கிறேன், இங்கே என்னென்ன அநியாயம் நடந்ததுன்றதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த எக்ஸ் கல்லூரி முதல்வர் இருக்கார் பார்த்தீங்களா, சந்தீப் கோஷ் அவர்கள், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு எதிராக கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டை மார்க் பண்ணி வச்சுப்பாரு. மார்க் பண்ணி வச்சு அவர்களுடைய மார்க்கை குறைப்பாங்க. அவங்க வந்து மல்டிபிள் சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிற மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு மென்டல் ப்ரெஷரையும் ஃபிசிக்கல் ப்ரெஷரையும் வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்கல்ல ஒரு சில லாபி பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட், அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க படிக்கவே இல்லை, ப்ராக்டிக்கலில் எதுவுமே பண்ணலைன்னா கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கோல்டு மெடல் அப்படின்ற ஒரு விஷயங்களெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படித்த பசங்களுக்கு அவர் மேலே ஒரு ஒரு சின்ன கோபம் வந்து இருக்கும், ஒரு சில நேரங்களில் வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் அப்படின்ற ஸ்டூடெண்ட் வந்து ஓப்பன் அப் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ்லேயே அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி அபயா இருக்காங்க பார்த்தீங்களா, அபயான்னு தான் அவங்க பேரை சொல்கிறாங்க, ஒரிஜினல் நேமை சொல்லலை. ஸோ அபயா அப்படின்ற ஒரு பெண்மணி அவங்களுடைய டைரியில் என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் இந்த எக்ஸாமில் யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எழுதியிருப்பாங்க. அப்போ அங்கே இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்றது காரணமாக கூட அவங்க இப்படி கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்றத எழுதியிருக்கலாம். இன்னொரு பையன் கூட படிக்கிற பையன் தான், அந்த பையன் வந்து என் ஃபேஸை பிளர் பண்ணிருங்க, எனக்கு பேச பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாப்ல. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் பயங்கர கொடுமைகளை இந்த காலேஜில் அனுபவிச்சிருக்கேன், அதுவும் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு நான் வாய்ஸ் அவுட் பண்ணேன் அப்படின்றது காரணமாக காரணத்துக்காக என்னை வந்து நிறைய சப்ஜெக்டில் வந்து ஃபெயில் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அப்போது அந்த நியூஸ் மீடியாவில் அந்த ஆங்கர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பையன் இப்போ பேசும்போது கூட அந்த பையனோட கையை தூக்கி காட்டுவாங்க, அந்த பையனோட கை எவ்வளோ நடுங்குதுன்னு பாருங்க, அப்போ எவ்வளோ பெரிய அழுத்தத்தை அந்த பையனுக்கு மனசுக்குள்ளே உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட படித்த நபர்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் மீடியா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி அந்த kolkata லேடி doctor அவர்கள் ஒரு சில முறைகேடுகளை, அந்த காலேஜில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை கேள்வி கேட்டிருப்பாங்களோ, ஒரு சில ரகசியங்களை வெளியே சொல்லுவேன்னு சொல்லியிருப்பாங்களோ, அதற்காக இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கலாமா அப்படின்ற ஆங்கிள்லையும் நியூஸ் சேனல் வந்து இந்த விஷயத்தை வந்து அணுகுறாங்க. ஸோ இது எல்லாம் வந்து சிபிஐ விசாரணையில் தான் தெரிய வரும் அப்படின்றதையும் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைரி இருக்குது பார்த்தீங்களா, பேரண்ட்ஸ் வந்து டைரி வந்து கொடுத்தாங்க. அந்த பெண்ணுடைய டைரியையும் நோட் பேடையும் லேப்டாப்பையும் இந்த சிபிஐ விசாரணைக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்ததுல என்ன செக் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சஞ்சய் ராய் அப்படின்ற ஒருத்தவரை கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, இவர் தான் அந்த குற்றத்தை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. ஸோ கைது பண்ண சஞ்சய் ராயினுடைய பேர் அந்த நோட் பேட்லையோ அந்த டைரியிலையோ அந்த லேப்டாப்லையோ அந்த பொண்ணு ஏதாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஆங்கிளில் சிபிஐ வந்து விசாரிக்கிறதா வந்து தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செமினார் ஹாலில் தான் இந்த இன்சிடென்ட் நடந்ததா, அப்படி இல்லைன்னா வேற ஒரு இடத்துல நடந்துட்டு என் பொண்ணை செமினார் ஹாலில் கொண்டு வந்து போட்டிருக்காங்களா அப்படின்ற டவுட்டும் இருக்குது. சக டாக்டர்கள் ஒரு சிலர் இந்த இன்சிடென்ட்ல தொடர்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் மேலே டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருடைய பெயர்களையும் சொல்லியிருக்காங்க.
அப்புறம் அவங்க அம்மா சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பொண்ணு பல நேரங்களில் சொல்லியிருக்காங்க, இந்த காலேஜில் போய் படிக்கிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது, இந்த காலேஜில் போகிறதே வந்து எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக அம்மாக்கள்கிட்ட வந்து ஸ்கூலுக்கு போக பயமாக இருக்குது, ஸ்கூலுக்கு போக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் சொல்லும் போது, அம்மா படித்து முடிச்சிருமா, இன்னும் கொஞ்ச நாள் தானே, கொஞ்சம் வருஷம் தானே, அதுக்கப்புறம் நீ doctor ஆயிடுவேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த ஒரு ஆங்கிளில் தான் பேரண்ட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட பேசியிருக்காங்க. யோசித்து பாருங்கள், ஒரு டீச்சர் ஃபேமிலி அவங்க எப்படி யோசிப்பாங்க? சரி பொண்ணுக்கு ஏதோ வந்து படிப்பில் ப்ரெஷர் போல, வேலையில் ப்ரெஷர் போலன்னு தானே நினச்சிருப்பாங்க. இப்போ தான் எனக்கு தெரியுது, அப்போ இந்த நிர்வாகத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வந்து அழுதுகிட்டே வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. இந்த kolkata case பொறுத்த வரைக்கும் வேற ஒரு ஆங்கிளில் வந்து போயிட்டு இருக்கு. இதற்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ அந்த எண்ணத்தையும் தாண்டி இன்னொரு ஆங்கிளில் இந்த விஷயத்தை அணுகு அணுகும் போது இந்திய தேசிய மருத்துவ ஆணையம் ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒன் இயரில் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டில் ஆறில் ஒருத்தவங்களுக்கு தான் உயிரை தானே மாய்த்துக்கணும் அப்படின்ற அழுத்தம் வருது அப்படின்ற ஒரு டேட்டாவை விட்டுருக்காங்க. இந்த டேட்டாவை பற்றி ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் கேஸில் கூட பார்த்தீங்கன்னா அந்த லேடி doctor அவர்கள், அபயா அவர்கள் முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அப்போ டாக்டர்ஸ் அப்படின்ற அம்பர்லா கீழே எடுத்தீங்க அப்படின்னா பிஜி படிக்கக்கூடிய டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிகினிங் ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் பதினெட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் அப்படின்ற ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படுவதன் காரணமாக அவங்களுக்கு இந்த பணிச்சுமையின் காரணமாகவும் தான் உயிரை தானே எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வருது. இது டோட்டலாக வேற ஆங்கிள். நீங்கள் kolkata லேடி doctor கேஸை அப்படி அதை இன்னொரு பக்கம் வச்சுருங்க, ஏன்னா அந்த இன்சிடென்ட் போயிட்டுருக்கு, கேசஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் பர்டிகுலராக நான் எடுத்து பேசுகிறது அந்த முப்பத்தாறு மணி நேரம் வேலைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து பேசுகிறேன். அப்போ நீங்கள் மற்ற டாக்டர்ஸ் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய வேலை நேரம் அப்படின்றதையும் குறைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் ரீசெண்டாக இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ஒரு ஸ்ட்ரைக் பண்ணாங்கல்ல, அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளை பாதுகாக்கிற டாக்டரை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இந்தியன் கவர்மெண்ட் இந்த doctor வந்து அதிக நேரம் வேலை பார்க்குறதுக்கு ஏதாவது மாற்றம் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க சிசிடிவியினுடைய அந்த ப்ரொடக்ஷன் வந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து கேட்டிருக்காங்க. இன்றைக்கி பாத்திர கடை, ஃப்ரைட் ரைஸ் கடையில் கூட சிசிடிவி கேமரா இருக்குது. அப்படி இருக்கும்போது டாக்டர்களும் பேஷண்ட்களும் புழங்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் சிசிடிவி கேமரா அப்படின்றது எவ்வளோ முக்கியம், பாதுகாப்புன்றது எவ்வளோ முக்கியம். அப்போ டாக்டர்கள் கேட்ட அந்த பாதுகாப்பு அம்சங்களை கவர்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. Thank you so much.